அரச ஊழியர்களின் சம்பளத்தை இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு முதல் இருபத்தையாயிரம் ரூபாவால் அதிகரிக்கும் அமைச்சரவையின் அண்மைய தீர்மானத்திற்கு எதிராக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது விஷன் கியா நம்பகமான பார்வை எங்க பார்த்தாலும் இப்போ விஷன் கியா அரசின் குறித்த முடிவானது ஜனாதிபதி தேர்தலில் அரசு ஊழியர்களின் சுதந்திரமான வாக்களிப்பில் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என பெப்ரல் அமைப்பு தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் முறையிட்டுள்ளது கடந்த செவ்வாய்க்கிழமை கூடிய அமைச்சரவை அரசாங்க ஊழியர்களுக்கு வாழ்க்கை செலவு கொடுப்பனவாக ரூபாவை வழங்குவதுடன் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் இருந்து அவர்களின் சம்பளத்தில் இருபத்தி நான்கு வீத அதிகரிப்பையும் வழங்குவதற்கு தீர்மானித்துள்ளது இது தொடர்பில் பெஃப்ரல் எனப்படும் சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலுக்கான மக்கள் செயற்பாடு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது அதில் அரசு அதிகாரத்தை பயன்படுத்தி அரசாங்கம் கடந்த சில மாதங்களில் ஜனாதிபதி தேர்தலை இலக்கு வைத்து பல்வேறு தீர்மானங்களை எடுத்துள்ளதாக அதில் சுட்டிக்காட்டியுள்ளது தேர்தலுக்கு முன்னதாக குறிப்பாக தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு அரசு ஊழியர்களின் சம்பளத்தை உயர்த்தும் நடவடிக்கை அவர்களின் சுதந்திரமான வாக்களிப்பை தெளிவாக பாதிக்கும் என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது தேர்தல் அறிவிக்கப்படுவதற்கு முன்னரே தொழிற்சங்கங்கள் பத்தாயிரம் ரூபாய் சம்பள உயர்வை கோரிய போது அதற்கு போதிய நிதி இல்லை என கூறி அரசாங்கம் அதனை நிராகரித்திருந்தது எனினும் தற்போதைய தேர்தல் சூழ்நிலையில் திடீரென ரூபாய் சம்பளத்தை உயர்த்தி முடிவெடுத்திருப்பது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது என்று பெப்ரல் குறிப்பிட்டுள்ளது இலங்கையில் நிலை முதற்கர தகவல் உடனுக்குடன் தமிழில் பெற்றுக் வலையத்தில் இருந்து ஆர் இடைவெளி வீக்கி என்று பதிவிட்டு எண்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்து அறுபது குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள் வீரகேசரி செய்தியுடன் இணைந்திடுங்கள்